அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபது நிமிடம். சூரிய லக்னம் விருச்சகம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்கள், எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது என்றாலுமே அமைதியாக சகஜமாக இருக்க வேண்டும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணி சுமைகள் காணப்படலாம். கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை நீங்கள் தவிர்க்க இனிமையாக பேசி நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு அடைய உங்களால் முடியும். பணப்புழக்கம் சுமாராக இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகளை நீங்க கட்டுப்படுத்த வேணும். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பண நஷ்டத்தை தவிர்க்க கவனமாக நீங்க செலவு செய்ய வேண்டும். கண் எரிச்சல், முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அற்புதமான ஒரு நாள். இன்று மறக்க முடியாத தருணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் கடினமான பணிகளையும் எளிதாக செய்வீங்க. உங்களுடைய பணிகளை சிறப்புற செய்யக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளின் திறமைகள் மூலம் முயற்சியின்றி நீங்கள் முடிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று உங்கள் துணையிடத்தில் நெருங்கிய நண்பர் ஒருவரின் திருமணத்தில் நீங்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. எதிர்கால பொருளாதார பாதுகாப்பிற்காக போதிய அளவுல பணம் சேகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு.
உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பிரார்த்தனை உங்களுக்கு மிகுந்த திருப்தியை ஏற்படுத்தும். பணியிடத்தில் சவால்கள் காணப்படலாம். சிறப்புடன் நீங்கள் பணியாற்ற கவனமான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் வன்மையாக பழகுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இதனால் தவிர்க்க வேண்டியது நல்லது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். செலவு கட்டுக்கடங்காமல் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய பணிகளில் வெற்றி பெற கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணிகளை திறமையுடன் நீங்கள் முடிக்க சிறப்பாக திட்டமிட வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான புரிந்துணர்வு காணப்படும். நிதி வளர்ச்சி திருப்திகரமாக காணப்படாது. உங்களுடைய குடும்பத்திற்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற செலவாக கூட அமையும். சளி மற்றும் இருமல் போன்ற தொல்லைகள் ஏற்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாக காணக்கூடியதாகும். எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி செய்யும் காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணியிடத்தில் இனிமையான ஒரு சூழல் உங்களுக்கு காணப்படலாம். பணி நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பல்வலி மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இன்று நீங்கள் அதிக முயற்சியின்றி உங்களுடைய பணிகளை ஆற்ற முடியும். இன்றைய நாளை நீங்கள் சாதகமான பலன்களை அனுபவித்து மகிழ்த்து கொள்வீங்க. பணியிட சூழல் சிறப்பான முன்னேற்றகரமான ஒரு பலன்கள் தருவதாக காணப்படலாம். உங்களுடைய செயல்திறனில் உங்களுக்கு திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். உங்கள் துணையிடத்துல மனம் திறந்து பேசுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி உங்களுக்கு சிரமமாக இருக்கு. எதிர்பாராத பண வரவு காணக்கூடியதாகும். உங்களின் சந்தோஷமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. விரைவாக செயலாற்றி உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிப்பீங்க.
உங்களின் பரந்த நோக்கு மற்றும் திறந்த மனம் வெற்றியை பெற்றுத்தரும். பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிப்பீங்க. குறித்த நேரத்திற்குள் முன்பே உங்களுடைய பணிகளை நீங்க முடிக்கலாம். இதனால் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நேர்மையாகவும் விசுவாசமாகவும் நீங்க இருப்பீங்க. இதனால உங்களுடைய துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கம் வெகுவாக காணக்கூடியதாகவும் கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறப்பானதாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முடிவுகள் எடுக்க சாதகமான ஒரு நாள் அல்ல. உங்களுடைய செயல்களில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் திட்டமிட்ட அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியில் இடையூறுகள் ஏற்படலாம். பொறுப்பையோடு நீங்கள் செயலாற்ற வேண்டியது நல்லது. முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண பற்றாக்குறை காணப்படும். அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக உங்களுடைய தேவைகளுக்கு நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. வயிறு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்றைய சவால்களை சந்திப்பதை நீங்க கடினமாக இருக்கக்கூடியதாகவும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். இன்று நீங்கள் அமைதியாக இருக்க வேணும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால பணியில் நீங்கள் கவனமாக ஆற்ற வேண்டும். விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் சக பணியாளர்களுடன் உரையாடும் பொழுது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் துணையிடத்தில் நட்பு முறையில் நீங்கள் பழக வேண்டியது நல்லது. இது உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. எனவே சேமிப்பது கூட இன்று உங்களுக்கு கடினமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு கவலைகள் ஏற்படும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கு. புதிய வாய்ப்புகள் மூலம் நீங்கள் பலனடைவீங்க. வளர்ச்சி காணக்கூடியதாகவும் இதனால திருப்தி உண்டாகக்கூடியதாகும். இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணிகள் அர்ப்பணிப்புடன் நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வெற்றிக்கு உதவும். நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிக்கலாம். உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேசுவீங்க. இனிமையான தருணங்களை இருவருமே பகிர்ந்து கொள்வீங்க. நிதி வளர்ச்சி நல்ல முறையில காணக்கூடியதாகவும் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க குடும்ப நலத்திற்காக செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. நீங்கள் திடமாகவும் உறுதியாகவும் இருப்பீங்க. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சியை காண்பிக்கக்கூடியதாகவும் திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களின் நம்பிக்கை உணர்வின் காரணமாக உங்களுடைய இலக்குகளை நீங்க அடையலாம். பணி நிமித்தமான பயணத்திற்கான வாய்ப்பு உள்ளது.
இன்று உங்களுக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இலக்குகளை நீங்கள் அடையலாம். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இருவருமே வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் இருக்குது. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. திடகாத்திரமான தேக ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.